தலித் மக்களுக்கு, குறிப்பாக தலித் பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் குறைந்து அவர்களும் இந்த சமுதாயத்தில் மரியாதையுடனும் மனித மாண்புடனும் நடத்தப்பட வேண்டும். ஜாதியை புறந்தள்ளி ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய மரியாதையை, அன்பை, மனித நேயத்தை நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் கொடுத்து வாழ திருச்சபை நம்மை அழைக்கிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, ஃபாதர் என்ன நற்செய்தி வாசிக்க மறந்துட்டாரா அல்லது பிரசங்கம் கொடுக்குற ஆர்வத்தில் நற்செய்தி மறந்துட்டான்னு நீங்கள் நினைக்கலாம். இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க நற்செய்தி யோவான் நற்செய்தியிலிருந்து நான்காம் அதிகாரத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமாரிய பெண்ணிற்கும் இயேசுவிற்கும் இடையே நடந்த அந்த உரையாடல், அது ஒரு நீண்ட நற்செய்தி பகுதி என்று நமக்கு தெரியும். அதனை நாம் வாசிக்க தொடர்ந்து இறுதியில் முடிக்கும்போது தொடக்கத்தில் நாம் என்ன வாசித்தோம் என்பதை மறந்து விடுவோம். எனவே தான் அந்த பகுதியை வாசித்து இடையிலே நிறுத்தி ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைய தலித் விடுதலை ஞாயிறுக்கு அடிப்படையான கருத்து, இன்று நாம் வளர்ந்துவிட்ட சமுதாயம் என்று சொல்லிக் கொள்கின்றோம், மார்தட்டிக் கொள்கின்றோம். விண்ணிற்கு விண்கலத்தை அனுப்பி அங்கே ஆய்வுகளை செய்வதும், மேலும் அணுக்களை துளைத்து அந்த அணுக்கள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்று விஞ்ஞானத்தில் வளர்ந்துவிட்டோம் என்று நாம் மார்த்தட்டி கொள்ளக்கூடிய அதே நேரத்தில் இந்த மனித சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுக்க வேண்டிய மனித மாண்பையும் அந்த நேயத்தையும் அவருடைய உரிமையையும் நீதியையும் கொடுக்க மறுக்கின்றோம். அதற்கு காரணம், இந்த மனித குலத்தில் உயர்வு தாழ்வு என்று ஒரு ஒரு நிலையை வைத்துக்கொண்டு ஒரு சிலர் தாழ்ந்தவர்கள், ஒரு சிலர் உயர்ந்தவர்கள் என்று நாம் சொல்லிக் கொள்கின்றோம். இது நம்முடைய கிறிஸ்தவ விசுவாசத்தின் அடிப்படையான கொள்கைக்கே மாறாக இருக்கிறது. ஏனெனில் புனித பவுலடியார் ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பதிமூன்றில் விளக்குவது போல, நாம் எல்லோரும் ஒரே நம்பிக்கையில் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம், ஒரே அப்பத்தில் பங்கேற்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மேலும் நாம் எல்லோருமே இறைவனுடைய சாயலிலும் பாவனையிலும் படைக்கப்பட்டிருக்கும் போது, அங்கே சமத்துவம் இறைவன் இயற்கையிலே கொடுத்திருக்கும் போது அதை மறுத்து நாம் எப்படி உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று சொல்லிக்கொள்ள முடியும் என்ற கேள்வியை நமக்கு எழுப்புகிறது. இன்றைய சமுதாயத்தில் நாம் பார்க்கின்றோம் பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகளை. குறிப்பாக இந்த ஆண்டு ஜூலை மாதம் கடலூர் மாவட்டம் தெற்கு திட்டை பஞ்சாயத்து கூட்டத்தில் மற்ற உறுப்பினர்கள் நாற்காலியில் அமர அதனுடைய தலைவி ராஜேஸ்வரி சரவணகுமார் என்ற தலித் பெண், தலித் பெண் என்பதற்காகவே அவருக்கு நாற்காலி கொடுக்கப்படாமல் தரையில் அமர வைக்கப்பட்டார். இது ஏதோ ஒரு முறை இரண்டு முறை நடந்த நிகழ்ச்சியல்ல, பல முறைகள் இது மாதிரி நடந்திருப்பதாக அந்த சமயத்தில் நாம் ஊடகங்களில் பார்த்தோம்.
அதே போல இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆத்துப்பாக்கம் தலித் பஞ்சாயத்து தலைவி அமிர்தம்மா அவர்கள் தலித் என்ற காரணத்திற்காகவே தேசிய கொடி ஏற்ற அனுமதிக்கப்படவில்லை. ஒரு பஞ்சாயத்து தலைவி என்பதன் மூலமாக அந்த மக்களின் ஒரு பிரதிநிதியாக இருக்கின்றார். அவருக்கு அந்த கொடியை ஏற்றுவதற்கான உரிமை இருக்கிறது, கடமை இருக்கிறது. ஆனால் அவள் தலித் பெண் என்பதற்காகவே அது அந்த உரிமை அவருக்கு தரப்படவில்லை. பின்பு தனது உரிமையை போராடி பெற்று தடைகளை கடந்து தேசிய கொடியை ஏற்றினார் அந்த தலைவி என்பதை நாம் அந்த நாட்களில் ஊடகங்களில் நாம் பார்த்தோம். அன்பார்ந்தவர்களே, இயேசு வாழ்ந்த காலத்திலும் இதே போன்று ஒரு ஏற்றத்தாழ்வு சமுதாயம் இருந்தது. ஆனால் இயேசு தன்னுடைய பணியில் அந்த பெண்களுக்கு முக்கியமான பங்கை கொடுத்திருக்கின்றார். அந்த பெண்களோடு உரையாடுகின்றார், உறவாடுகின்றார், அந்த பெண்களுடைய தேவையை கேட்டறிகின்றார். தன்னுடைய பணியில் அந்த பெண்களை சம பங்காக அவர் இணைத்து கொண்டார். அந்த பெண்களோடு உரையாடும் போதுதான் ஆழமான இறையியல் கருத்துக்களையும் எடுத்து வைக்கின்றார் என்பதை நாம் அறிகின்றோம். யோவான் நற்செய்தியில் நானே என்று தொடங்கக்கூடிய ஒரு ஏழு காரியங்களை நாம் பார்க்கின்றோம். I am the bread of life, I am the good shepherd, நானே நல்லாயன், நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று சொல்வது போல இந்த நானே என்று தொடங்கக்கூடிய பல இறையியல் ஆழமான கருத்துக்கள். அதில் இரண்டு கருத்துக்கள், நானே உயிரும் உயிர்ப்புமாக வழியுமாக இருக்கின்றேன் என்ற அந்த ஆழமான இறையியல் கோட்பாட்டை ஒரு பெண்ணோடு பேசும்போது இயேசு அதனை எடுத்துரைக்கின்றார். லாசருடைய சகோதரி மரியாவோடு பேசும்போது அதனை சொல்லுகின்றார். இப்போது நாம் வாசிக்கவிருக்கின்ற அந்த சமாரிய பெண்ணோடு பேசும்போதும் கூட மற்றொரு ஆழமான தன்னுடைய இயல்பையே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இறையியல் கோட்பாட்டை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். இப்போது அந்த பகுதியை நாம் வாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசிக்கின்றோம். இயேசு சமாரியாவில் உள்ள சீகார் என்னும் ஊருக்கு வந்து சேர்ந்தார். யாக்கோபு தன் மகன் யோசேப்புக்கு கொடுத்த நிலத்திற்கு அருகே அந்த ஊர் இருந்தது. அந்த ஊரில் யாக்கோபின் கிணறும் இருந்தது. பயணத்தால் களைப்புற்றிருந்த இயேசு கிணறு ஓரமாய் அமர்ந்திருந்தார். அப்போது ஏறக்குறைய நண்பகல். அவருடைய சீடர்கள் உணவு வாங்குவதற்காக நகருக்குள் சென்றிருந்தார்கள். சமாரிய பெண் ஒருவர் தண்ணீர் எடுக்க அங்கே வந்தார். இயேசு அவரிடம், தண்ணீர் எனக்கு கொடு குடிக்க கொடு என்று கேட்டார். அந்த சமாரிய பெண் அவரிடம், நீர் யூதர்தானே, சமாரிய பெண்ணாகிய என்னிடம் நீர் தண்ணீர் குடிப்ப கேட்பதென்ன என்று கேட்டார். ஏனெனில் யூதர்கள் சமாரியாரோடு பழகுவதில்லை. அன்பார்ந்தவர்களே, இந்த யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சமூக சூழலை நாம் பார்க்க வேண்டும் என்றால் சிறிது வரலாற்று பின்னணி நமக்கு வேண்டும். கிமு எழுநூற்றி இருபதில் அந்த அசீரிய நாட்டு படையினர் படையெடுத்து வந்து இந்த இஸ்ராயல் மக்களை அவர்கள் தோற்கடித்து நிறைய இஸ்ராயல் மக்களை தங்களுடைய நாட்டிற்கு நாடு கடத்தி சென்று விட்டார்கள். அங்கே அந்த மக்களோடு பெண் கொடுத்து பெண் எடுத்து திருமணம் முடித்து ஒரு இனம் உருவாகிவிட்டது. நாடு கடத்தப்படாத இந்த இஸ்ராயல் மக்களை நினைத்தார்கள். அவ்வாறு நாடு கடத்தப்பட்டு சென்ற அந்த மக்கள் அவர்கள் ஒரு தீண்டு தீட்டத்தகாத தீண்டத்தகாத தீட்டுப்பட்ட சமுதாயமாக அவர்கள் கருதினார்கள். தங்களை உயர்ந்த ஜாதியாகவும் உயர்ந்த மக்களாகவும் அந்த சமாரிய மக்கள் அங்கே சென்று தங்களுடைய அந்த யூத இனத்திற்கு, அந்த பரிசுத்தமான இனத்திற்கு பங்கு விளைத்து விட்டார்கள் என்று சொல்லி அவர்களுடைய எந்த விதமான உறவாடுதலையும் உறவுகளை வைத்துக் கொள்வதில்லை. தண்ணீர் கொடுப்பது கூட ஒரு குற்றமாக கருதினார்கள். எனவேதான் இந்த பெண் சொல்லுகின்றால், நான் ஒரு சமாரிய பெண்ணாயிற்று, நீ ஒரு யூதன், நீ எப்படி என்னிடம் தண்ணீர் கேட்கலாம் என்று கேட்கின்றார். மேலும் இது என்ன காட்டுகிறது? அந்த சமாரிய பெண்கள் அந்த சமுதாயத்தில் பட்ட துன்பங்கள், அந்த சமாரிய பெண் என்ற அந்த ஒரு தன்னுடைய அடையாளம், செல்ஃப் ஐடென்டிட்டி தன் உள்ளேயே ஆழமாக ஊறி போய்விட்டது. நான் இப்படித்தான் இருக்கின்றேன், இப்படித்தான் நான் நடத்தப்படுகின்றேன், நான் மற்றவர்களோடு பேசக்கூடாது என்றெல்லாம் அது வெளிக்காட்டுகிறது. இன்று நம்முடைய சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களும் சரி, அதிலும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட பெண்களும் சரி, இம்மாதிரியான அந்த அடையாளத்தை தான் உள்வாங்கி இருக்கின்றார்கள். பல சமயங்களில் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது கூட இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, நான் செய்ய முடியாது, ஏன்னா நான் இந்த ஒரு பிற்படுத்தப்பட்ட பகுதியிலேருந்து வந்திருக்கிறேன், இந்த ஜாதியிலேருந்து இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் வராது, கொடுக்க முடியாது என்று சொல்லி அவளே தயங்குகின்றார்கள். காரணம், பல நூறு ஆண்டுகளாக இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை, ஒரு கருத்தாக்கம் அவர்கள் உள்ளத்தில் ஊறிவிட்டது. இந்த மேல் ஜாதி என்று சொல்லக்கூடிய மக்களுடைய சிந்தனையில் ஊறிவிட்டது, அவருடைய ரத்தத்திலும் அது ஊறி போய்விட்டது. எனவேதான் அந்த பெண் அன்றைய சமுதாய சூழலில் இயேசுவை பார்த்து அந்த கேள்வி கேட்கின்றார். நற்செய்தியை வாசிப்போம். இயேசு அவரை பார்த்து, கடவுளுடைய கொடை எது என்பதையும் குடிக்க தண்ணீர் கொடும் என கேட்பவர் யார் என்பதையும் நீர் அறிந்திருந்தால் நீரே அவரிடம் கேட்டிருப்பீர், அவரும் உமக்கு வாழ்வு தரும் தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். இங்கே வாழ்வு தரும் தண்ணீர், அந்த water of life, life giving water தன்னிடம் இருக்கிறது என்ற அந்த பெரிய உண்மையை இந்த ஒரு பெண்ணோடு மேற்கொண்டக்கூடிய அந்த உரையாடல் மூலமாக இயேசு வெளிப்படுத்துகின்றார். அந்த பெண் இயேசுவிடம், ஐயா, தண்ணீர் மொள்ள உம்மிடம் ஒன்றுமே இல்லை, கிணறும் ஆழமானது, அப்படி இருக்க வாழ்வு தரும் தண்ணீர் உமக்கு எங்கிருந்து கிடைக்கும்? எம் தந்தை யாக்கோபை விட நீர் பெரியவரா? அவரே எங்களுக்கு இந்த கிணற்றை வெட்டி தந்தார், அவரும் அவருடைய மக்களும் கால்நடைகளும் இதிலிருந்து தான் தண்ணீர் குடிப்பது வழக்கம் என்றார். இயேசு அவரை பார்த்து, இந்த தண்ணீரை குடிக்கும் ஒவ்வொருவரும் மீண்டும் தாகம் எடுக்கும், ஆனால் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கும் எவருக்கும் என்றுமே தாகம் எடுக்காது. நான் கொடுக்கும் தண்ணீர் அதை குடிப்பவருக்குள் பொங்கி எழும் ஊற்றாக மாறி நிலை வாழ்வு அளிக்கும் என்றார். அந்த பெண்ணோ ஆண் இயேசுவை நோக்கி, ஐயா, அந்த தண்ணீரை எனக்கு கொடும், அப்போது எனக்கு தாகமும் எடுக்காது, தண்ணீர் மொள்ள நான் இங்கு வர தேவையும் இருக்காது என்றார்.
ஆக இயேசுடைய அந்த வார்த்தை, அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை உயிருள்ள தண்ணீர் என்பதை அந்த பெண் புரிந்து கொள்ளவில்லை. இயேசுடைய பல சமயங்கள் அவருடைய போதனைகளையும் அவருடைய வார்த்தைகளையும் செயல்களையும் மக்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். சாதாரண தண்ணீர் கொடுப்பவர் குடிப்பவர் மீண்டும் தாகம் எடுத்து அந்த தண்ணீர் அவருக்கு தேவைப்படும். ஆனால் இயேசு கொடுக்கக்கூடிய அந்த வாழ்வு தரும் தண்ணீரை குடிப்பவர் என்றுமே தாகம் கொள்ளார் என்பதை இயேசு விவரிக்கின்றார். அதை அந்த பெண் புரிந்து கொள்ள முடியவில்லை. தொடர்ந்து நற்செய்தியில் இயேசு அவரிடம், நீர் போய் உன்னுடைய கணவரை இங்கே கூட்டிக் கொண்டு வாரும் என்று கூறினார். அந்த பெண் அவரை பார்த்து, எனக்கு கணவர் இல்லையே என்றார். இயேசு அவரிடம், எனக்கு கணவர் இல்லை என நீர் சொன்னது சரியே, உமக்கு ஐந்து கணவர்கள் இருந்தார்கள் என்றாலும் இப்போது உம்முடன் இருப்பவர் உம்முடைய கணவர் அல்ல, எனவே நீர் கூறியது உண்மையே என்றார். அந்த பெண் அவரிடம், ஐயா, நீர் ஓர் இறைவாக்கினர் என கண் கண்டுகொண்டேன். எங்கள் முன்னோர் இந்த மலையில் வழிப வழிபட்டு வந்தனர், ஆனால் நீங்கள் எருசலேமில்தான் வழிபட வேண்டும் என்கின்றீர்களே என்றார். ஆக இயேசு அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி சொல்கின்றார். முதன்முறையாக அந்த பெண்ணை பார்க்கின்றார். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி அவருக்கு அவருடைய திருமண வாழ்வை பற்றி சொல்லும்போது அந்த பெண்ணுக்கு ஒரே ஆச்சரியம். முதலில் இயேசுவை பார்த்தவுடன் அவர் மிகவும் சாந்தமாக அன்பாக பேசுவதை பார்க்கும்போது அவர் ஒரு நல்ல மனிதராக இருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பார். இப்போது இன்னும் சற்று அதிகமாக சென்று ஆழமாக சென்று, நீர் ஒரு இறைவாக்கினர் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என்று அவர் சொல்லுகின்றார். ஆக முதலில் நல்ல மனிதராக இருந்த இயேசு இப்போது இறைவாக்கினராக அந்த பெண்ணுக்கு அவர் தோன்றுகின்றார். தொடர்ந்து நாம் பார்க்கும்போது அந்த புரிதல், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இன்னும் ஆழமாக போவதை நாம் பார்க்கின்றோம். அப்போது அந்த பெண் தொடர்ந்து கேட்கின்றார், நீங்கள் யாரை வழிபடுகிறீர்கள்? இயேசு சொன்னது, நீங்கள் யாரை வழிபடுகிறீர்கள் என தெரியாமல் நீங்கள் வழிபடுகின்றீர்கள், ஆனால் நாங்கள் தெரிந்து வழிபடுகின்றோம். யூதரிடமிருந்து மீட்பு வருகிறது, காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது உண்மையாய் வழிபடுபவர் தந்தையை அவருடைய உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் வழிபடுவார். தம்மை வழிபடுபவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகின்றார். கடவுளின் உருவம் கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவருடைய உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும் என்றார். அந்த பெண் அவரிடம், கிறிஸ்து எனப்படும் மெசியா வருவார் என எனக்கு தெரியும், அவர் வரும்போது அனைத்தையும் எங்களுக்கு அறிவிப்பார் என்றார். இயேசு அவரிடம், உம்மோடு பேசும் நானே அவர் என்றார். இங்கே வழிபாடு வழிபடுவதை பற்றி அவள் பேசுகின்றார். இயேசு என்ன சொல்கின்றார்? கடவுளை உண்மையிலும் ஆவியிலும் வழிபட வேண்டும். We must worship God in truth and the spirit என்று சொல்லி, மற்ற எல்லா காரியமே இந்த உண்மையையும் அந்த ஆவியையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வெளி அடையாளங்களே ஒழிய அவை உண்மையான வழிபாடாக இருக்க முடியாது. பல சமயங்களில் மதத்தின் பெயராலும் அந்த மதத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய பல்வேறு வேறுபாடுகள் வழியாக நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உண்மையை மறந்துவிட்ட மக்களாக இருப்பதை இயேசு இங்கே சுட்டி காட்டுகின்றார். உதாரணமாக டோனி டிமலோ என்ற ஒரு இயேசு சபை குரு தன்னுடைய புத்தகத்தில் சொல்வார், ஒருவர் நிலவை சுட்டி காட்டி தன்னுடைய விரலை காட்டுகின்ற நிலவை பாருங்கள் என்று சொல்லி, ஆனால் மக்கள் நிலவை பார்க்காமல் அவருடைய விரலையே பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. ஆக அந்த நிலவு ரம்மியமாக அருமையாக விண்ணில் காட்சியளிப்பதை பார்க்க மறுத்துவிட்டு அந்த நிலவை சுட்டி காட்டக்கூடிய விரலில் அவர்கள் கவனம் செலுத்தி அந்த நிலவை இழந்து விடுகின்றார்கள். அதே போல் நம்ம ரெஸ்டாரண்ட் ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய உணவு வகையுடைய பட்டியல், விலைப்பட்டியல், அந்த உணவுடைய விவரத்தை உள்ளடக்கிய மெனு கார்டு இருக்கும். அந்த மெனு கார்டு உணவு கிடையாது. நாம் அந்த மெனு கார்டு வழியாக உணவை ஆர்டர் செய்து உணவை சாப்பிட வேண்டும். அந்த மெனு கார்டை நாம் சாப்பிட முடியாது. அதே போல்தான் இந்த வழிபாடுகள், இந்த சடங்குகள், இந்த ஆச்சாரங்கள், இந்த மதங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வெளி அடையாளங்கள் அவை முக்கியம். ஆனால் அதுதான் ஆழமான அந்த விசுவாசம் கிடையாது. இவை அனைத்துமே உண்மைக்கும் உண்மையிலும் ஆவியிலும் கடவுளை உணரச் செய்ய ஒரு வழிமுறை என்பதை நாம் உணர வேண்டும் என்பதை இயேசு சொல்லுகின்றார். அந்த பெண் மெஸ்ஸியா வருவார் என்பது எங்களுக்கு தெரியும், அப்போது எல்லாவற்றையும் அவர் விளக்குவார் என்று சொல்லுகின்றார். இயேசு யார் என்று தெரியாத அந்த பெண் அப்போது இயேசு சொல்லுகின்றார், உம்மோடு பேசக்கூடிய நானே அந்த மெஸ்ஸியா என்று. ஆக இப்போது அவர் மெஸ்ஸியா என்பதை உணர்ந்து கொண்டார். முதலில் இயேசு ஒரு நல்ல மனிதர் என்று உணர்ந்தார். அதனைத் தொடர்ந்து இயேசு ஒரு இறைவாக்கினராக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இப்போது இயேசுதான் அந்த மெஸ்ஸியா என்று உணர்ந்தவுடன் அந்த பெண் செய்யக்கூடிய காரியத்தை பாருங்கள். அந்த நேரத்தில் இயேசுவின் சீடர்கள் அங்கே திரும்பி வந்தார்கள். பெண் ஒருவரிடம் அவர் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு அவர்கள் வியப்புற்றார்கள். ஏனெனில் அந்த யூத சமுதாயத்தில் ஓர் ஆண் பெண்ணோடு ஒரு திறந்த வெளியில் எல்லோருக்கும் முன்பாக பேச முடியாது. இந்த பெண் இவ்வளவு தைரியமாக பேசுகிறார்களே என்று உணர்ந்திருக்க வேண்டும். அந்த பெண் ஒரு சமாரிய பெண் என்பதையும் அவள் கண்டிருந்திருக்க வேண்டும். எனவேதான் அவர்கள் வியப்புறுகின்றார்கள். என்றாலும் என்ன வேண்டும் என்றோ அவரோடு என்ன பேசுகிறது என்றோ சீடர்கள் இயேசுவிடம் கேட்கவில்லை. அந்த பெண் தன்னுடைய குடத்தை விட்டுவிட்டு ஊருக்குள் சென்று மக்களிடம், நான் செய்த எல்லாவற்றையும் என்னிடம் சொன்ன மனிதரை வந்து பாருங்கள், அவர் மெசியாவாக இருப்பாரோ என்றார். அவர்களும் ஊரிலிருந்து புறப்பட்டு இயேசுவிடம் வந்தார்கள். இயேசுவோடு பேசிய அந்த உரையாடலில் தண்ணியே மறந்து விட்டார். தண்ணி எடுக்க அந்த குடத்துடன் வந்த பெண் எந்த அளவிற்கு தண்ணியை மறந்து விட்டாள் என்று சொன்னால், குடத்தை அங்கே போட்டுவிட்டு வீட்டிற்கு ஓடுகின்றாள் தண்ணீர் எடுக்காமல். ஆக இயேசுவோடு பேசும்போது அவருடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும். முதலில் நல்ல மனிதராக பார்த்தவர், பிறகு இறைவாக்கினராக பார்த்தவர், இப்போது மெசியாவை நான் கண்டுகொண்டேன் என்ற அந்த மகிழ்ச்சியில் அந்த குடத்தை கூட மறந்துவிட்டு ஊருக்கு உள்ளே ஓடி சென்று அங்கே சொல்லுகின்றார், நான் அந்த மெசியாவை கண்டு கொண்டேன் என்று சொல்லி. அதற்கிடையில் சீடர், ரபி உண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இயேசு அவரிடம், நான் உண்பதற்காக உணவு ஒன்று உண்டு, அது உங்களுக்கு தெரியாது என்றார். ஒருவேளை யாராவது அவருக்கு உணவு கொண்டு வந்திருப்பார்களோ என்று சீடர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். இயேசு அவரிடம், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையையும் செய்து முடிப்பதுமே என்னுடைய உணவு. நான்கு மாதங்களுக்கு பின் தான் அறுவடை என்னும் கூற்று உங்களிடையே உண்டே. நிமிர்ந்து வயல்வெளியை பாருங்கள், பயிர்கள் முற்றி அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. அறுப்பவர் கூலி பெறுகின்ற நிலைவாழ்வு பெறுவதற்காக அவர்கள் உழைக்கின்றார்கள். இவ்வாறு விதைப்பவரும் அறுப்பவரும் ஒருமிக்க மகிழ்ச்சி அடைகின்றனர். நீங்கள் உழைத்து பயிரிடாததை அறுவடை செய்ய நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் உழைத்தார்கள், ஆனால் நீங்கள் அந்த உழைப்பின் பயனை அடைந்தீர்கள். இவ்வாறு விதைப்பவர் ஒருவர், அறுவடை செய்பவர் வேறு ஒருவர் என்னும் கூற்று உண்மையாயிற்று என்றார். நான் செய்தவை அனைத்தும் என்னிடம் சொன்னார் என்று சான்று பகர்ந்த அந்த பெண்ணின் வார்த்தையை கேட்டு அந்த ஊரில் உள்ள சமாரியர் பலர் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டார்கள். சமாரியர் அவரிடம் வந்தபோது அவரை தங்களோடு தங்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். அவரும் அங்கு இரண்டு நாள் தங்கினார். அவருடைய வார்த்தையை முன்னிட்டு இன்னும் பலர் அவரை நம்பினார்கள். அவர்கள் அந்த பெண்ணிடம், இப்போது உன்னுடைய பேச்சை காட்டு கேட்டு நாங்கள் நம்பவில்லை, நாங்களே இயேசுவின் பேச்சை கேட்டோம், அது உண்மை என நாங்கள் உணர்ந்தோம், அவரே உலகின் மீட்பர் என அறிந்து கொண்டோம் என்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இயேசுடைய அந்த வார்த்தையை கேட்டு அவர்கள் அதில் லயித்து போய் இயேசு அங்கே தங்க வேண்டும் என்று சொல்லி, இயேசு அவர்களோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டு மூன்று நாட்கள் அங்கே தங்குகின்றார். ஆக அந்த சமாரிய அந்த பகுதி மக்களுக்கு இயேசு செல்வதற்கு இந்த பெண் ஒரு பெரிய ஒரு கருவியாக இருந்திருக்கின்றார். இயேசு தன்னுடைய பணியில் செய்வதற்கு வெறும் ஆண்களை மட்டும் நம்பி அல்ல, பெண்களையும் தன்னுடைய பணிக்கு அவர் சமமாக ஏற்றுக்கொள்கின்றார். எனவே கடவுளை பொறுத்த வரைக்கும் ஆண்களும் பெண்களும் சமமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இருவருக்குமே மகத்துவம் உண்டு, மாண்பு உண்டு என்பதை உணர்வதற்கு நாம் பல சமயங்களில் தவறிவிடுகின்றோம். இன்றைய சமுதாயத்தில் இந்த பெண்களுக்கு வேண்டிய உரிமை, அவருடைய வாய்ப்பை நாம் கொடுக்கும் கொடுக்காத போது நிச்சயமாக அந்த சமுதாயம் முழுமையான ஒரு வளர்ச்சியை பெறாது. இந்த சமுதாயத்தில் ஏறக்குறைய ஆண்களும் பெண்களும் சரிபாதியாக இருக்கிறார்கள். நாற்பத்தி ஒன்பது சதவீதம் ஐம்பத்தி ஒன்று சதவீதம் என்று சொல்லி ஏறக்குறைய சரிபாதியாக இருக்கின்றார்கள். ஆனால் அந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளும் கல்வியும் நாம் கொடுக்க முடியாத போது, முடிவெடுக்கக்கூடிய அந்த ஆற்றலை உரிமையை கொடுக்க முடியாத போது, தனிப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி, ஒரு ஒட்டுமொத்த முழுமையான வளர்ச்சியை அதை அடைய முடியாது. ஒரு குழந்தை நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கு என்று சொன்னால் தலையிலிருந்து கால் வரை எல்லா உறுப்புகளும் சமமாக சரியான விகிதத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும். தலை மட்டும் பெரிதாக வளர்ந்தது என்று சொன்னால் அது வளர்ச்சி அல்ல, அது ஏதோ ஒரு குறைபாடு. ஒரு சில சமயங்களில் ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு சில குறைபாடாக தலை பெருசாக இருக்கும் அல்லது கால் பெருசாக இருக்கும். ஆ கால் நல்லா வளர்ந்துச்சுன்னா சொல்ல முடியும் இல்லை, அது ஒரு வியாதி, அது ஒரு குறைபாடு. அதே போல் ஒரு சமுதாயம் சரியான விகிதத்தில் வளர வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆண்களும் பெண்களும் சரியான விகிதத்தில் அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும், அவர்கள் படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், இந்த சமுதாயத்தை அவர்கள் மாண்போடு நடத்தப்பட வேண்டும். நம்முடைய பார்வைக்கு கூட ஒரு சரியான சரி விகிதத்தில் சிமெட்ரிக்கல் வியூ வேண்டும் என்று சொன்னால் இரண்டு கண்களும் அங்கே வேலை செய்ய வேண்டும். ஒரு கண்ணை மறைத்து விட்டால் இந்த பகுதி இருட்டாகி விடுகிறது, இந்த கண்ணை மறைக்கும் போது இந்த பகுதி இருட்டாகி விடுகிறது. எனக்கு சரியான பார்வை, தெளிவான பார்வை வேண்டும் என்று சொன்னால் இரண்டு கண்களும் அது சரியாக செயல்பட வேண்டும். ஒரு சமுதாயத்தில் ஆண்களும் பெண்களும் இரண்டு கண்களைப் போல. மேலும் ஒரு சமுதாயத்தில் ஓர் ஆண் மகனை நாம் படிக்க வைக்கும் போது ஒரு தனிப்பட்ட நபரை படிக்க வைக்கின்றோம். ஆனால் ஒரு பெண்ணை படிக்க வைக்கும் போது ஒரு குடும்பத்தையே நாம் படிக்க வைக்கின்றோம். ஏனெனில் தாய் படித்தவளாக இருக்கும்போது நிச்சயமாக அவள் அந்த குழந்தைகளுக்கும் உதவி செய்து அந்த குழந்தைகளும் படிப்பதற்கு, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவியாக இருக்கும், நிச்சயமாக உதவி செய்வாள். எனவே அன்பார்ந்தவர்களே, இது மாதிரியான சிந்தனைகள் நமக்கு நிறைய பேசிக்கொண்டே போகலாம். நம்முடைய அன்றாட வாழ்வில் இந்த பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக, இந்த தலித் மக்கள் என்ற அந்த ஒரு நிலைக்கு எதிராக, அதிலும் இந்த தலித் பெண்களுக்கு எதிராக செய்யக்கூடிய அந்த கொடுமைகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த நான் காலகட்டத்தில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருக்கின்றோம், கல்வியில் வளர்ந்து விட்டோம், வல்லரசு நாடாக மாறிவிட்டது என்றெல்லாம் நாம் பேசிக்கொள்கின்றோம். ஆனால் இன்னும் நம்முடைய ஆட்டிடியூட், நம்முடைய அணுகுமுறை, நம்முடைய கண்ணோட்டம் மாறவில்லை என்று சொன்னால் நம்முடைய நாடு நிச்சயமாக மாறாது. இன்னும் பல இடங்களில், ஒருவேளை நாம் வாழக்கூடிய பகுதியில் அவ்வாறான பெரிய ஏற்றத்தாழ்வு, அநீதி நாம் உணராமல் இருந்திருக்கலாம், அனுபவிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்தியாவில் இன்னும் பல சமயங்கள் அந்த மோசமான நடைமுறை தான் இருக்கிறது. பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் பள்ளிக்கு படிக்க செல்லும் போது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அந்த மாணவ மாணவியர்கள் அந்த வகுப்பறைக்குள் நுழைய முடியாது. ஜன்னல்லேருந்து அவங்க டீச்சர் சொல்கிறத பார்த்து பாடத்தை பார்க்கணும், அந்த போர்டில் இருக்கிறதை எழுதணும். அங்கே இருக்கக்கூடிய பானையில் இருக்கக்கூடிய தண்ணியை இந்த பிள்ளைங்க போய் கையெடுத்து மொண்டு கொடுக்க முடியாது. இந்த மேல் ஜாதி என்று சொல்லக்கூடிய அந்த பிள்ளைகள் மோண்டு ஊற்றுவாங்க, அதை தொடாமல் இவங்க போய் குடிக்கணும். இன்னும் அந்த நிலைமை நிலைத்து கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் டீ கடையில் இரட்டை குவளை ஒருவேளை பல இடங்களில் மறைந்தாலும் இன்னும் பல இடங்களில் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வரும்போது அவளுக்கு இந்த ஒரு குவளையிலிருந்து அவர்கள் எடுத்துக் கொடுப்பார்கள். அது அந்த டீ கடைக்காரர் தொடமாட்டார், மற்றவங்க தொடமாட்டார், அவங்களே வந்து குடிச்சிட்டு அவங்களே கழுவி வச்சுட்டு போகணும். ஏன் அதை தொட்டால் தீட்டாகிவிடும். இன்னும் ஒரு சில இடங்களில் அந்த மேல் ஜாதி என்று சொல்லக்கூடிய மக்கள் வாழும்போது, கீழ் ஜாதி என்று சொல்லக்கூடிய மக்கள் செல்லும்போது அவர்கள் சைக்கிளிலிருந்து கீழே இறங்கி தள்ளி கொண்டு போக வேண்டும். செருப்பு அணிந்திருந்தால் அந்த செருப்பை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். துண்டு மேலே போட்டால் துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு செல்ல வேண்டும். இறந்த சடலம் அந்த பிரேதத்தை அவர்கள் அந்த வழியை எடுத்துச் செல்ல முடியாது. பல இடங்களில் போராட்டம் நடப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஒரு அரசாங்க பள்ளி, அரசாங்க உதவி பெறக்கூடிய நம்முடைய மைனாரிட்டி ஸ்கூல், அங்கே ஒரு சத்துணவு அமைப்பாளர் வேலை காலியாக இருந்தது. எனவே அதற்கு வேலை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தாளாளர் அனுமதி நியமித்திருக்கிறார். ஆனால் அந்த பெண் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த பெண், அங்கே இருக்கக்கூடிய மற்ற மக்கள் எல்லாம் ஒரே போராட்டம். எப்படி அந்த பெண் தலித் பெண் வந்து சமைச்சு எங்கள் பிள்ளைங்க சாப்பிட்றதா, அது க கவர்மெண்ட் கொடுக்குற ஃப்ரீ சாப்பாடு இல்லையா, அது பிள்ளைங்க படிக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக கொடுக்குறாங்க. அந்த சமையலில் அந்த ஜாதி தீட்டு ஒட்டி கொண்டு வந்து விடுகிறது என்று சொல்லி போராடக்கூடிய மக்களுடைய மனநிலையை இன்று நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கும் வரைக்கும் இந்தியா எவ்வளவுதான் உயர்ந்தது, வாழ்ந்து விட்டது, வளர்ந்து விட்டது என்று சொன்னால் அதில் அர்த்தமே கிடையாது. கிட்டத்தட்ட எட்டு எட்டு கோடி மக்கள் இந்த தலித் பெண்கள் இருக்கின்றார்கள். அவளுக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் பாலியல் பலாத்காரம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் இந்த கையேட்டில் இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, தனிப்பட்ட வாழ்விலும் சரி, நம்முடைய சமுதாய வாழ்விலும் சரி, ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் இறைவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு மதிப்பு உண்டு, மாண்பு உண்டு, சமத்துவம் இயற்கையிலே இறைவன் படைத்திருக்கின்றார். எல்லோரையும் சமமாக படைத்திருக்கிற அந்த சூழலில் பல்வேறு விதமான சமூக காரணங்களுக்காக அதில் அதில் ஆன்மீக சாயத்தை பூசிவிட்டு கடவுள் இப்படி படைத்தார், கடவுள் ஒரு சிலரை இங்கிருந்து படைத்தார், தலையிலிருந்து படைத்தார், காலிலிருந்து படைத்தார் என்று சொல்லி அந்த ஏற்றத்தாழ்வை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அதற்கு ஆன்மீக சாயம் பூசி அதை மதத்தின் பெயரால் சொன்னால்தான் அந்த மக்களை அடிமைப்படுத்தி வாழ முடியும் என்று சொல்லி மதத்தை தங்களுடைய மோசமான காரணங்களுக்காக, வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட், அதற்காக மதத்தையும் தவறாக பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த சூழல் நிச்சயமாக மாற வேண்டும். அது நம்முடைய வீட்டிலிருந்து, நம்முடைய பங்கிலிருந்து, நம்முடைய சமுதாயத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நாம் இறைவனுடைய சாயலில் பாவனை படைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே எல்லோருமே சமத்துவம், சமமானவர்கள், எல்லோருக்குமே அந்த மாண்பு மனிதநேயம் உண்டு என்பதை நாம் உணர்ந்து வாழ்வோம். அந்த உணர்வை நம்முடைய சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் வெளிப்படுத்தி வாழ்வோம். இறைவன் எதிர்பார்க்கக்கூடிய, இறைவன் உருவாக்கக்கூடிய அந்த சமத்துவமிக்க சமுதாயத்தை உருவாக்க நம்மாலும் இயன்ற முயற்சி செய்வோம். அந்த முயற்சியை இறைவன் ஆசீர்வதிப்பாராக.